வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கே அளித்து அளித்து இன்பு செய் அன்புடை தாயே. என் அகத்தொடு புறத்து என்னை எஞ்ஞான்றும் கண்ணென காக்கும் கருணை நல் தாயே. இன் அருள் அமுது அளித்து இறவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே. என் உடல் என் உயிர் என் அறிவு எல்லாம் தன்னை என்று ஆக்கிய தயவுடை தாயே. தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தரியாது அணைத்த தயவுடை தாயே. சினமுதல் அனைத்தையும் தீர்த்து என்னை நனவினும் கனவினும் பிரியா கருணை நல் தாயே. தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே. துன்பெல்லாம் தவிர்த்து உளே அன்பெல்லாம் நிரம்ப இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே. எல்லா நன்மையும் என் தனக்கு அளித்த எல்லாம் வல்ல சித்து என் தனி தந்தையே. நாயில் கடையேன் நலம் பெற காட்டிய தாயில் பெரிதும் தயவுடை தந்தையே.